அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மதுரை டு ராஜபாளையம் போகிற மெயின் ரோட்டில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. Alagapuram CheckPostக்கு ரொம்ப பக்கத்துலேயே நூற்றி ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. விஐபி சிட்டிக்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நாற்பது அடி அகலம் ரோடு ஃபெசிலிட்டியோடவும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. முந்நூற்றி ஐம்பது அடி ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஒரு சென்ட்டோட விலை நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. மொத்தமாக இந்த இடத்துல பதினாறு ஏக்கர் இருக்குது. ஒரு பண்ணை நிலங்கள் போல் அமைக்கிறதுக்கு இல்லை பிளாட் மாதிரி போடுறதுக்கும் வந்துட்டு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். மதுரை டு ராஜபாளையம் போகிற மெயின் ரோட்டில் Alagapuram CheckPostல இருந்து நூற்றி ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. அந்தந்த வீடியோலேயே வந்துட்டு ப்ரெசண்ட்டாக வீடியோஸில் எல்லாமே கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துட்றேன். செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க அந்த கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டிஸ் இருந்தாலும் கூடியும் சொல்லுவாங்க. ஒரு சென்ட்டோட விலை நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய். மொத்தமாக பதினாறு ஏக்கர் இருக்குது. Empty land. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.